ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுக்குமே ஒரு கமெண்ட் வருது. இந்த கமெண்ட்டை கீழே போடுறேன் பாருங்க. அண்ணே உங்கள் லைஃப் ஸ்டோரியை சொல்லுங்கண்ணே, அந்த பயோகிராஃபி நாங்கள் கேட்கணும், ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வருது. நல்ல விஷயந்தான். பட் என்னன்னா ஒரு லைஃப் ஸ்டோரி சொல்கிற அளவுக்கு நம்ம எந்த அச்சீவ்மெண்ட்டும் பண்ணலை, அந்த அளவுக்கு நம்ம ஒரு பெரிய ஆளும் கிடையாது. Still I am learner. இன்னமும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், இன்னமும் நான் ஒரு கற்றுக்குட்டி தான். அதனால் வந்து அது சொல்கிற அளவுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு அதில் ஒரு உடன்பாடும் இல்லை. லைஃப் ஸ்டோரி சொல்கிறதுனால அதில் எது ஒரு பிரயோஜனமும் இருக்காது யாருக்குமே. ஏன்னா நம்ம புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு போகணுமே தவிர ஒருத்தர் அதாவது ஆன் ஸ்க்ரீனில் எல்லாமே வந்து ஒரு உண்மையை சொல்லுவாங்கன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. சொல்லவும் மாட்டாங்க. ஆஃப் ஸ்க்ரீனில் ஒரு மாதிரி, ஆன் ஸ்க்ரீனில் ஒரு மாதிரி. ஏன்னா நம்ம எல்லாமே ஹியூமன் தானே. ஸோ அதனால் அதில் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொல்லுவார். ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம நண்பர் கதை மட்டுமே சொல்லுவார், ரொம்ப அருமையாக சொல்லுவார். அது அவரோட தனித்திறமை, கதை சொல்கிறது. ஸோ நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லுவேன், என்னன்னா எனக்கு வாத்தியாராக இருந்தவங்க, என்னை உட்கார வச்சு சொல்லி கொடுத்தவங்க, என்ன களம்னா என்ன, சேவல்னா என்ன, எப்படி போறது எப்படி வர்றது, முதல் களத்துக்கு கூட்டு போன அந்த மாதிரி ஒரு வாத்தியார் ஸ்தானத்தில் இருந்தவங்களும் சரி, சேவல்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, இது ரெண்டுத்தையும் எப்படி சேர்க்கறது அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுத்தவங்களும் சரி, பழம்பெரும் சோக்காளிங்கெல்லாம் எனக்கு நிறைய பேர் மானசீகமாக குருநாதராக நான் ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கேன். அவங்க எனக்கு டீச் பண்ணது என்ன, என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நம்ம குருநாதர் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, எப்படியெல்லாம் சோக்கில் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த சோக்குல நிலச்சி நிற்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பேசுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா சேவல் சோக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து சேவல் வந்து இது ஒரு கலை. ஓகேங்களா? இது பிஸ்னஸ் கிடையாது, இது வந்து ஒரு கலை. இதை கலையாக மட்டுமே பார்க்கணுமே தவிர இது ஒரு பிஸ்னஸாவோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் சூதாவோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா சேவல் சோக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தது, நீங்களும் நல்லா மைண்டில் ஏற்றிக்கிங்க, இது மஸ்ட்டு, நீங்கள் எல்லாமே ரொம்ப கேட்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் 3 இருக்குது. இந்த மூணாவது இடத்துல தான் நீங்கள் சேவலை வைக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம். உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் சேவல் கோழியை எடுக்காதீங்க. அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் வீட்டில் சேவல் கோழி வளர்க்காதீங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சேவல் கோழிகளால் பிரிஞ்ச குடும்பங்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன், உடஞ்ச குடும்பங்கள் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய சண்டை, நிறைய சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதனால அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு போறது, அம்மா பையனுக்காக சண்டை, இதனால பெரிய பிரச்சனைகளை பார்த்துருக்கேன். ஸோ உங்க குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்களோட பர்மிஷன் இல்லாம சேவல் கோழி வளர்க்காதீங்க. நீங்க தான் வந்து இற வைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல என்னைக்குமே சேவல் கோழி வளர்க்காதீங்க. நான் இல்லைன்னா எங்க அம்மா பார்த்துக்குவாங்க, நான் இல்லைன்னா என் மனைவி கூட சேவலுங்களுக்கு கம்பு வச்சிருவாங்க, என் அண்ணன் தம்பிங்க பார்த்துப்பாங்க, எங்க அப்பா பார்த்துப்பாரு அப்படின்னு இந்த மாதிரி ஃபேமிலியோட டச்சில் நீங்க சேவல் வளர்க்கணுமே தவிர ஃபேமிலியை எதிர்த்து நீங்க சேவல் வளர்க்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சேவல் தான் லைஃபு, சேவல் தான் உலகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் அது 100% உண்மை கிடையாது. அதனால குடும்பம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாப். நீங்க சேவலை மட்டுமே தொழிலாவோ, சேவல் கூண்டாண்டியே எந்நேரமும் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்றதோ, ரெடிமேடு விட்டு எந்நேரமும் சேவலை தயாரிலே வச்சு இந்த ரெடிமேடு விடுறது மட்டும்தான் நம்ம லைஃபு, சண்டை விடுறது மட்டும் தான் லைஃபு இப்படின்னு இருக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜாப், அந்த ஜாப்ல வர இன்கம்ல நீங்க சேவலுக்கு செலவு பண்ணணுமே தவிர சேவல் கிட்ட இருந்து வருமானத்தை நீங்க எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க லைஃப்ல தோத்துருவீங்க. களத்துல ஜெயிக்கிறது வேற விஷயம், லைஃப்ல தோத்துட்டீங்கன்னா உங்களால எழுந்து நிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஜாப், அது எது வேணாலும் இருக்கட்டும், கைத்தொழிலா இருக்கட்டும், கம்பெனி தொழிலா இருக்கட்டும், உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அதை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி உங்க ஃபேமிலிக்கு கொடுங்க, செகண்ட் ப்ரியாரிட்டி உங்க ஜாபுக்கு கொடுங்க, மூணாவது தான் சேவல். உங்களுடைய ரிலாக்ஸேஷன், உங்களுடைய பொழுதுபோக்கு, நம்ம நாட்டோட பாரம்பரிய கலை, இப்படி மட்டுமே சேவல் சோக்கை பார்க்கணுமே தவிர எனக்கு சேவல் தான் உலகம், எனக்கு சேவல் தான் வாழ்க்கை அப்படின்னு இருக்காதீங்க. பண்ணை முறையில வச்சு சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, தொழில் பண்றாங்க, அது ஓகே.
அவங்க வந்து பணத்துக்காக வளர்க்குறது. நம்ம வந்து சோக்கு, நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேவல் சோக்கு. இந்த சேவல் கலை வந்து யாருமே பணத்தை எதிர்பார்த்து பண்ண மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நிறைய இருக்குது, நம்பிக்கை இருக்குது, துரோகம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, சந்தோஷம் இருக்குது, எல்லாமே கலந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த சேவல் சோக்கு. இதில் வந்து நம்ம பணத்தை எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சேவல் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது அதில் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் என்ன ஒன்று பண்ணலாம். இப்போ நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க, ஒரு 10 குஞ்சு இறக்குறீங்க, அதில் ஒரு 5 சேவல் குஞ்சு வருது, அதில் 2 நல்லா டாப்பில் இருக்குது ஃபைட்டில், மீதி 3 ஓரளவுக்கு தான் இருக்குதுன்னும் போது கழிச்சிருங்க. கழிச்சிட்டு அதை விற்றுருங்க. அதில் வர பணத்தை வீட்டுக்கு செலவு பண்ணுங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 3 சேவலை நீங்கள் 10,000 ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 5,000 ரூபாய் பாதிக்கு பாதியாவது வீட்டில் கொடுத்துருங்க. ஸோ அப்போ என்ன வரும், பெற்றவங்களுடைய மைண்டில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, okay is not wasting time, is doing something அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்களுக்கு வந்துடும். இவன் வந்து வாழ்க்கையில் டைமை வேஸ்ட் பண்ணல, சேவல் கோழி அப்படி இப்படின்னு போயிட்டு இவன் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறான், ரெண்டாவது இன்கமுக்காகவே சேவல் வளர்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் தாட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் இல்லாதப்போ, உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டப்போ, இல்லை நீங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகுதுன்னும் போது அவங்களே இற வைப்பாங்க. அப்படி ஒரு கட்டாயத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க மைண்ட் செட்டில் நீ டைம் வேஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. ஸோ உங்கள் கம்பெனி டைம், உங்கள் ஆஃபீஸ் டைமுக்கு அடுத்து தான் நீங்கள் சேவல் பார்க்கணுமே தவிர இதுக்காக நீங்கள் டைமை ஒதுக்கி அதுக்கான ஜாப் தேடாதீங்க. உங்களுக்கு எதில் இன்கம் அதிகமாக வருதோ அந்த மாதிரி ஜாபை பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சேவல் கோழி வளர்க்குறது உங்கள் பொழுதுபோக்குக்கு இது ஒரு கலையாக பார்க்குறதோ அது உங்களோட விருப்பம். ஸோ எனக்கு கற்றுக் கொடுத்தது, என்னோட குருமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உன்னோட ஃபேமிலியை பார். இப்போ கூட எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, என்னோட பழங்காலத்து வாத்தியாருங்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களாம் பரம்பரை பரம்பரையாக சண்டை விட்டவங்க. ஃபோன் பண்ணி, என்ன தம்பி எப்படி இருக்கிற ஃபஸ்ட்டு கேட்பாங்க. நல்லா இருக்கிறேனே, அம்மா அப்பா குடும்பம் குழந்தைங்க பொண்டாட்டிலாம் நல்லா இருக்காங்களா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. மூணாவதாக தான் கேட்பாங்க. ரெண்டாவது என்ன கேட்பாங்கன்னா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கா, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லையே வேலையில், அதெல்லாம் கேட்பாங்க. இல்லைண்ணே. மூணாவதாக சேவல் கோழி எப்படி இருக்கு, அதுதான். சண்டை கிண்டை என்ன போயிட்டு இருக்குதா, ஆமாண்ணே 2 சேவல் ஜதியாக இருக்குண்ணே. ஸோ இப்படி பேசுவோம் நம்ம. மூணாவது இடத்துல நீங்கள் சேவல் கோழியை வைக்கணுமே தவிர, நீங்கள் எனக்கு எல்லாமே உலகமே சேவல் தான், சோக்கு தான் எனக்கு முதல்ல, எனக்கு என் வாத்தியார் தான் முதல்ல அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் நான் இதை வந்து நான் யாருக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அடுத்த தலைமுறை என்னோட தம்பிங்களுக்கு நான் சொல்கிறேன். புதுசாக சோக்குக்குள்ளே வரவங்க, புதுசாக சண்டையை பார்க்கணும், இந்த சண்டை கோழியை வளர்க்கணும் அப்படின்னு வர்றவங்களை நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி சோக்குல இருந்தவங்களுக்கு நான் சொல்லலை, எனக்கு அப்புறம் சோக்குக்குள்ளே வந்தவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்பாங்க, அண்ணே என்னண்ணே உங்கள் வீடியோவில் எப்போவுமே நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, நீங்களே ரெக்கார்ட் பண்ணுறீங்க, நீங்களே வந்து ஷூட் பண்ணுறீங்க வீடியோ, நீங்களே எடிட் பண்ணுறீங்க, எல்லாம் நீங்களே பண்ணிக்கிறீங்க, வீடியோ எடுக்க கூட உங்களுக்கு ஆள் இல்லையா அப்படின்ட்டு, உங்களுக்கு யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லையா, ஏன் யாரையுமே சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரே ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ரிப்ளை தான். என்னுடைய சிசிய பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்க. ஸோ என்னோட சுயநலத்துக்காக நான் அவங்கள லீவ் போட்டு வர சொல்லியோ இல்லை என்னோட இதுக்காக நான் அவங்கள யூஸ் பண்ணிக்க மாட்டேன். அவங்களுக்கு தேவை முதல்ல அவங்களோட படிப்பு. அந்த படிப்பு இல்லாமல் லீவ் டைமில் நான் அவங்களே வருவாங்களே தவிர நானாக கூப்பிட மாட்டேன். படிப்பு தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். ஏன்னா அதுதான் அவங்க வாழ்க்கையில் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப முக்கியம். சேவல் ஒருத்தர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாது. சேவலால் அழிஞ்சவங்களையும் நான் பார்த்துருக்கேன், சேவலால் வளர்ந்தவங்களையும் பார்த்துருக்கேன். பட் வளர்ந்தவங்க எல்லாமே குடும்பத்துக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. அழிஞ்சவங்க எல்லாமே குடும்பம் வேணாம், குட்டி வேணாம், பொண்டாட்டி வேணாம், அம்மா வேணாம், அப்பா வேணாம், சேவல் மட்டும் போதும்னு எந்நேரம் கூண்டாண்ட படுத்துன்னு கிடந்தவங்க தான் அழிஞ்சு போனவங்க. இப்போ கூட நான் பார்த்துருக்கேன். அதனால என்னுடைய ஒரு இதை நீங்கள் அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது எப்படி சொல்றதுன்னா, நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன் அழிஞ்சவங்களை. அது வந்து எனக்கு அடுத்து வர தலைமுறைகள் அதை பண்ணக்கூடாது, அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு அண்ணனோட அட்வைஸாக கூட எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்தியார் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சிஷ்ய பசங்களை என்றைக்குமே நம்பி இருக்காதீங்க. இவங்க வருவானுங்க, இவங்க வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துக்கு போகலாம் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு இருக்காதீங்க. உங்கள் சிஷ்ய பிள்ளைங்களுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருங்க, அவங்களுக்கான நேரத்தை கொடுத்துருங்க. அவன் வேலைக்கு போகட்டும், படிக்கட்டும், வீட்டை பார்த்துக்கட்டும். அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருந்ததுன்னா ஏதோ உடம்பு சரியில்லையா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போட்டோம், அம்மாவை பார்த்துக்கிட்டோம். ஸோ இந்த அவனுக்கான ஸ்பேஸை கொடுத்துட்டு அவன் சும்மா இருக்கிற நேரத்தில் அவனாக வரும்போது நீங்கள் அவனுக்கு கூட வச்சிருந்து சொல்லி கொடுங்க. மற்றபடி கட்டாயப்படுத்தி நீ நாளைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் கூண்டாண்டே நிற்கணும், எல்லா சேவலையும் எடுத்து பார்க்கணும் அப்படி இப்படின்னு கட்டாயப்படுத்த பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருமே ஹியூமன் தான், எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்குமே வாழ்க்கை இருக்குது, எல்லாருக்குமே அவங்களுடைய பர்சனல்னு ஒன்று இருக்குது. அவன் லவ் பண்ணட்டும், ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றட்டும், ஏதோ ஒன்று பண்ணட்டும், அவனா கூண்டாண்ட வர வரைக்கும் நீங்கள் அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இதுதான் நான் எனக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா அப்படி இருந்தாதான் எல்லா வேலையுமே. இப்போ கூட என் சிஷ்ய பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் யாருக்குமே வெயிட் பண்ண மாட்டார், அவர் பாட்டு சேவலை கூடையில போட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பார், டப்படியும் பார்க்கணுமா தூக்கிட்டு போயிடுவார், சண்டையா தூக்கிட்டு போயிடுவார், நான் வருவேன் இதெல்லாம் பண்ணுவேன் அதெல்லாம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்க மாட்டார். காலையில் 5 மணிக்கு இருந்தாருன்னா அவர் வேலையை முடிச்சு வச்சுட்டு கூண்டாண்ட எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி வேலைக்கு போயிட்டே இருப்பார்.
அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இற வச்சிருவாங்க. ஸோ ஃபுல் சப்போர்ட். ஒரு அவரை சுற்றி ஒரு ரொட்டேட்டடே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே வச்சிருப்பாரு. நம்ம போய் தான் எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை அவனுங்களுக்கும் இருக்கும். ஸோ எனக்கு என்னன்னா, நான் எவனும் நம்பியும் இல்லைன்ற மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் சேவல் சோக்கில் இருந்தவங்க யாரையுமே நம்பி இருக்காதீங்க, சிஷ்யங்களையே நம்பி இருக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துருங்க. அவங்களுக்கான ஒரு இடைவெளியை கொடுத்துருங்க, சுதந்திரத்தை கொடுத்துருங்க. அதே மாதிரி எனக்கு அடுத்து இருந்த தலைமுறைக்கும் சொல்லுவேன், ஃபேமிலியை பாருங்கள், உங்கள் ஜாபை பாருங்கள், மூணாவதாக சேவலை பாருங்கள். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சேவல் கோழியை கையில் எடுத்துட்டாங்கன்னா அவன் வந்து சிகரெட் பிடிக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான், அந்த டைமுக்கு கூண்டாண்ட வருவான், அப்படி இப்படி நிறைய டைலாக்ஸ்லாம் நான் நிறைய கேட்டிருப்பேன் இந்த ஷார்ட் வீடியோஸ்லாம். உண்மைதான், அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனால் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. கூண்டாண்டே உட்காந்து தண்ணி அடிக்கிற ஆளுகளும் இருக்கிறாங்க. என்ன சொல்றது, சேவல் கோழிகளுக்கு மரியாதை கொடுக்காத ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது திருந்திக்கங்க. ஏன்னா சேவல் கோழின்றது பார்த்தீங்கன்னா தன்னோட உயிரை பணைய வச்சு அதோட பிறவி குணம் சண்டை இருந்தாலும் தன் எஜமா கையில இற சாப்பிட்டோமேன்ற ஒரே ஒரு இதுக்கு விசுவாசத்துக்காக தன் உயிரையே பணைய வச்சு களத்துல நமக்காக நிக்குது, நம்ம பேரையும் நம்மளுடைய மானத்தையும் காப்பாத்துறதுக்காக நிக்குது. ஸோ அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும் கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சேவல் ஜதி ஆயிடுச்சுன்னா மாலை போட்டவங்க கூட அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்க மாட்டாங்க. அவங்க இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, மனைவி கூட இருக்க மாட்டாங்க, பீடி சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்தியமே இருப்பாங்க சேவலுக்காக. இப்படியும் ஆட்கள் இருக்கிறாங்க, அப்படியும் ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லா ஒரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். இதை தெரிஞ்சுக்கின்னு புரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நம்மளை நாலு பேர் மதிக்கணும், நாலு சொந்தக்காரங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பொழுதுபோக்கை பாருங்க. அது சேவல் கலையா இருக்கட்டும், கெடாவா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், what ever it is, உங்களுடைய அந்தஸ்தை நீங்க உயர்த்திக்கங்க எப்பவுமே. அதுதான் வந்து உங்களுக்கு எப்பவுமே பின்னாடி நிற்குமே தவிர சேவல் சோக்கு மற்ற எந்த சோக்கும் உங்க பின்னாடி நிற்காது. பேர் வாங்கி கொடுக்குமே தவிர உங்க பின்னாடி நிற்காது. ஸோ நல்ல உங்களோட குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோங்க. அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்துங்க எப்பவுமே. மனைவியை சந்தோஷமா வச்சுக்கோங்க. தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்க, கேட்டதெல்லாம் செய்யுங்க, ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கோங்க. பிள்ளை குட்டிங்களை நல்லபடியாக பார்த்துக்குங்க. ரொம்ப பாசமாக இருங்க எல்லார் மேலேயும். உங்கள் ஜாப் மேலே ரொம்ப உங்கள் கம்பெனியை நம்பாதீங்க, எப்போவுமே உங்கள் கம்பெனியை நம்பாதீங்க. உங்கள் ஜாபை லவ் பண்ணுங்கள், கம்பெனியை லவ் பண்ணாதீங்க. ஏன்னா கம்பெனியை நீங்கள் மாற்றலாம், உங்கள் ஜாபை மாற்ற முடியாது. ஸோ அதே ஜாபை வச்சு தான் நீங்கள் வேறு கம்பெனிக்கு போக முடியும். ஸோ உங்கள் ஜாபை லவ் பண்ணுங்கள், கம்பெனியை வந்து என்றைக்குமே நம்பாதீங்க. மூணாவதாக இந்த சேவல் சோக்கு ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கோங்க. இதுதான் என்னோட அட்வைஸு. ஸோ என்னுடைய பயோகிராஃபி சொல்கிறதுல விட எனக்கு இது சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப திருப்தி, மனசுக்கும் நிறைவாக இருக்குது, ஒரு நல்ல விஷயத்த பேசினதாகவும் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் மேலே ஏதாவது கோவம் இருந்தால் கூட மன்னிச்சிடுங்க தனிப்பட்ட முறையில். ஏன்னா நான் ரெண்டு பக்கமும் ரெண்டுத்தையுமே பார்த்ததுனால நான் அது உங்களுக்கு அட்வைஸாக சொல்லியிருக்கேன். அழிஞ்சவங்களையும் பார்த்துருக்கேன், வளர்ந்தவங்களையும் பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஃபாலோ பண்ணுங்கள், எப்போவுமே ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.